கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
சிவாய நம. Reflect Aanmeegam சேனலை பார்த்துட்டு இருக்கிற அன்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி KGF. September மாதம் 2024 12 ராசிகளுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்களை பார்க்கலாம். பொதுவாக 12 ராசியும் செப்டம்பர் மாதத்தில் உள்ள பலன்கள். இப்போ இந்த 12 ராசிகளும் எப்படி இருக்குன்னு கேட்குறத பார்க்கலாம். கன்னி ராசி அற்புதமான ராசி. அழகும் அறிவும் அன்பும் பண்பும் படிப்பு நிறைஞ்ச ஒரு ஜாதக அமைப்பு. டாக்டர் சம்பந்தப்பட்டது படிக்கலாம், ஒரு டீச்சர் சம்பந்தப்பட்டது படிக்கலாம். இப்படி படிப்புல தெளிவா விளங்கி இருக்கக்கூடிய கன்னி ராசியில 3 நட்சத்திரம் இருக்குது. கன்னி ராசி உத்திர நட்சத்திரம், ஹஸ்த நட்சத்திரம், சித்திர நட்சத்திரம். இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரிய பகவான், ஹஸ்த நட்சத்திரத்துக்கு அதிபதி சந்திர பகவான், சித்திர நட்சத்திரத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான். இந்த 3 கிரகமுமே உங்களுக்கு பலன்தான். சந்திரன், செவ்வாய், சூரிய பகவானுடைய அமைப்பு. சூரியன் சந்திரன் அமைப்பு உண்டு. சந்திர பகவானுடைய அமைப்பு இருக்கிறனால ஞானங்கள் நல்லா தெளிவா இருக்கும். தாயோடைய மூலன்னு சொல்லலாம், தாயோடைய அனுகிரகங்கள் நிறைஞ்சிருக்கங்கன்னு சொல்லலாம். ஆனா அது ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான். அதுக்கு மேல உங்க ஜாதகத்துல 23 25 வயசு வரைக்கும் பொல்லாத தசை ராகு தசை நடக்குது. இந்த தசை முடிஞ்சுதான் நீங்க கல்யாண காட்சியை முடிக்கணும். இந்த தசை முடியறதுக்குள்ள காதல்னு சொல்லக்கூடிய மோகத்துல இருந்தீங்கன்னா நீங்க ஜீரோல வந்து இறங்கிடுவீங்க. படிச்சுக்கிட்டு இருந்தவங்கள கூட, கலைத்துறையில இருந்தாலும் கூட சரி, ஏன் உயர்ந்த பதவியில வரக்கூடிய தன்மை கூட இருக்கவங்களும் சரி, இந்த ராசிக்காரங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா கன்னி ராசியில இன்னைக்கு ஒரு பாம்புன்னு ஒரு கிரகமும் இருக்கு. உங்களுக்கு தீராத நாக தோஷமும் இருக்கு. உங்க குலதெய்வத்தை நீங்க வேண்டணும். உங்க அம்மாவுடைய அம்மா இறந்திருந்தாங்கன்னா அவங்கள நீங்க நினைக்கணும். நாய்க்குட்டிகளுக்கு சாப்பாடு வைக்கணும். இப்படிலாம் ஒரு தன்மையை பக்குவம் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த கன்னி ராசிக்காரங்க உச்ச நிலைமைக்கு போவாங்க. சொல்லப்போனா இந்த கன்னி ராசிக்காரங்க இருக்கிறது மூல பலன் அதிகமா இருக்கும். ஒரு ப்ராஜெக்ட், ஒரு பெரிய பெரிய ப்ராஜெக்ட், பெரிய பெரிய ட்ரஸ்ட்டு, பெரிய பெரிய அமைப்பை கொண்டு நம்ம 4 பேருக்கு நல்லது செய்யணும், வாழ்க்கையை நல்லபடியாக கொண்டு போயிட்டு சித்தர் ஜாதகம் சிஸ்டர் ஜாதகமாக கொண்டு போகணும்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். ஆனா இணை ஒழுங்கா சேராது, அதாவது ஆண் துணை ஒழுங்கா இருக்காது. அதுல ரொம்ப கவனமா நீங்க இருக்கணும். இதே இந்த கன்னிராசிக்காரங்களுடைய அதிபதி வந்து புதன் பகவான் தான். அப்ப இந்த புதன் பகவானை நீங்க பரிபூர்ணமா நினைக்கணும். புதன்கிழமை புதன்கிழமை தலை வணங்கணும். இப்படி வழிபட்டுக்கிட்டு முறையா வந்தீங்கன்னா உங்களுக்கு இருதாரத்து தோஷமும் இருக்கு. அந்த தோஷத்துல நீங்க வெளியே வந்துடலாம். தான் முன்னோரை நீங்க கட்டாயமா நினைச்சே ஆகணும் கன்னிராசிக்காரங்க. உன் குலதெய்வத்தை நீ கட்டாயமா வணங்கியே தீரணும். இப்படி இருந்தாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். இல்லைன்னா ஏமாந்துருவீங்க. ஏமாற்றமே அதிகமா இருக்கக்கூடிய ஒரு கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் சித்திர நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் பொழைச்சிக்குவீங்க. ஏன்னா சித்திர நட்சத்திரம் செவ்வாய்க்கு அதிபதியான ஒரு ராசி. தெம்பு, தைரியம் எதையுமே வந்து பாருன்னு சொல்லக்கூடிய தன்மை உண்டு. ஆனா கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கவனம் தேவை. புது ப்ராஜெக்ட் எடுக்கும் போது 4 பேர்கிட்ட கேட்டு, குருமார்க்கர்களுடைய கேட்டு அவங்க ஒபீனியன்ல நீங்க வாழ்ந்துட்டு வந்தீங்கன்னா சூப்பரா இருப்பீங்க. இல்லைன்னா மாட்டிக்குவீங்க.
பொதுவாக கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இருதாரத்து தோஷம் இருக்குது. காதலிச்சா கூட நிற்காது, கல்யாணமே முத முத பண்ணால் கூட நிற்காது. அதை முறையாக பக்குவம் பண்ணி தான் தெய்வத்தை பரிபூர்ணமாக வழிபட்டு வந்தால் இந்த ஜாதகம் நல்லாயிருக்கும், குறையில்லாமல் இருப்பீங்க.
வணக்கம் அன்பு நேயர்களே, வாழ்க வளமுடன். Reflect Aanmeegam நேயர்கள் அத்தனை பேருக்கும் கோடான கோடி ஜோதிடர் ஓம் சக்தி ராஜாவின் அநேக வணக்கங்கள். குரோதி ஆண்டு செப்டம்பர் மாதத்தினுடைய பலாபலன் நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த மாதத்தில் கிரகங்கள் சஞ்சாரங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, ராசியில் 12 ராசிக்கும் உண்டான பலாபலனை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மேஷம் முதல் மீனம் வரையிலான ராசி பலன்களை செப்டம்பர் மாதத்திற்குண்டான உயர்வுகள் என்ன, எவ்வித ராசிக்கு எந்த கிரகங்கள் அனுகிரகம் பண்ணுகிறது, ஆராத்தி பண்ண வேண்டும், பரிகாரங்கள் என்ன அப்படின்றத நம்ம விளக்கமாக பார்க்கலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்பயுமே ஒரு ராசியாதிபதி பலம் பெற்றால் நம்முடைய மன உறுதி, நாம் எடுக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையும் ஜெயமாகும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. அதனால் இந்த புதன் பகவான் இந்த மாதம் உங்களுடைய ராசியில் மூலத்திரிகோணத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கார். எதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேணாம். நீங்கள் தொட்டதெல்லாம் மண்ணை தொட்டாலும் பொன்னாகும் மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அமைகிறது. விரையாதிபதி ராசியில் பயணிக்கக்கூடாது. அப்புறம் வெளிநாட்டு யோகம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 12/1 சம்பந்தப்பட்டாலே வெளிநாட்டு யோகம்தான் சொல்லப்படுது. இப்போ நீண்ட நாளாக நான் வெளிநாட்டில் இருக்கேன், என்னுடைய தாய்நாட்டிற்கு போகணும்னு நினைக்கிறேன், போக முடியல அப்படின்னக்குள்ள சூரியன் உங்கள் ராசியில் வரும் காலம் நீங்கள் தாய்நாட்டுக்கு வந்து இங்கே உறவுகளோடு உறவுகளாக இருந்து மகிழக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமையப்போகிறது. இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் வரக்கூடிய காலம் உங்களுடைய பணப்பெருக்கம் அதிகமாகும், பணக்குறைகள் எல்லாம் தீர்ந்துடும். டெய்லி டெய்லி தினச்சேவைக்கு என்ன பண்ணுறது, நான் மந்த்லி சம்பளம் வாங்குகிறேன், இந்த மாத சம்பளம் வாங்கி 2-3 நாட்கள்லேயே அது காணாமல் போகுது அப்படின்னு நினச்சிருந்தேன். இந்த மாதம் உங்களுக்கு கூடுதல் பணம் வர்றதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாம் கிரியேட் ஆகும். திடீர்னு ஏதோ ஒரு பெரும் பணம் வரும், அப்பா கிட்ட இருந்தோ அம்மா கிட்ட இருந்தோ அப்போ உறவுகள் கிட்ட இருந்தோ திடீர் அதிர்ஷ்டம் ஒன்று இந்த மாதம் இந்த கன்னி ராசிக்கு வரப்போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. 6ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரமாக இருக்கும் காலம் கிருமியால் நாசம் உண்டு அப்படின்னு சொல்லப்படுறதுனால சுற்றுப்புற தூய்மையை கொஞ்சம் நன்முறையில் பார்த்துக்கோங்க. சாக்கடை கழிவுகள்லாம் தேங்கி நிற்காமல், வீட்டு பக்கத்தில் எல்லாம் குப்பை கூளம்லாம் அண்டாமல் இருந்து நீங்கள் பாதுகாப்பு பண்ணுறீங்க அப்படின்னா கிருமிகளால் இருந்து நம்ம பாதுகாக்கப்படணும். ஏன்னா சூரியன் வக்கரமாக இருக்கா, அப்போ வீட்டில் சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு கிருமி தாக்கம் இருக்கும். என்னென்ன டெட்டால் போடணுமோ, என்ன சுத்தமாக வச்சுக்கணுமோ அதெல்லாம் இந்த மாதம் சுத்தத்துக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு சொல்லப்படுது.
இன மதம் சார்ந்த மாற்று இனத்தில் நான் காதலிக்கிறேன், வேறு மத பெண்ணை நான் திருமணம் செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு, ஆனால் அந்த காதல் புனிதமாக இருந்தால் இந்த மாதம் உங்களுடைய காதல் நிறைவேறும் ஒரு மாதமாகவும் அமையப்போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. ஆல்ரெடி குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்த்துன்னு இருக்கார். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுது. குரு பார்த்த இடங்களெல்லாம் அற்புதத்தை பண்ணுவார். என்ன நிகழ்வுகள் நடந்தாலும் சரி, குரு புதன் டச் பண்ணுறதுனால சாஸ்திர தர்மத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம், குரு அப்படின்ற ஒரு ஸ்தானத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம், ஆசிரியர் பெருமக்கள், நிதித்துறையில் இருக்கிறவங்க, கேஷ் ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க, வட்டிக்கு விடுறவங்க, பணம் கொடுக்கல் வாங்கல எல்லா காரியமும் இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது. உடல் நலத்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. 6ஆம் இடத்துல சனி வக்கரமாக இருக்கிறதுனால, 10ஆம் இடத்துல செவ்வாய் அமர்ந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால ஸ்டாண்டர்டான வேலை அமையப்போகிறது. இந்த உத்தியோகம் உங்களுக்கு நிரந்தரமாக அமையப்போகிறது. சீருடை சார்ந்த பணிகள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. தினசரி வேலை செய்கிறவங்க, டெய்லி காலையில் உத்தியோகம் போயிட்டு மாலையில் கூலி வாங்கக்கூடிய நபர்கள் அத்தனை கன்னிராசி நண்பர்களுக்கும் இந்த செப்டம்பர் மாதம் 2 மடங்கு வருமானத்தை தரக்கூடிய ஒரு மாதமாகவும் அமையப்போகின்றது. ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல வலுப்பெறும் காலம் குடும்பம் அமைவதற்கு உண்டான மாதமாகவும் இந்த செப்டம்பர் மாதம் அமைந்தது. அப்போ வரன் உங்களை தேடி வரும், வரக்கூடிய வரனும் ஒரு வேலையில் இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாம். ஏன்னா இந்த காலயுகத்தில் இந்த காலத்துக்கு கணவன் மனைவி 2 பேரும் சேர்ந்து வேலை செஞ்சாதான் இன்னைக்கு குடும்பமே நடத்த முடிகிறது. அந்த அளவுக்கு அவங்கவுங்களுக்கு செலவினங்கள் அதிகமாக இருக்கிறதுனால வரக்கூடிய கலத்திரம் வேலை வாய்ப்போடு உள்ள கலத்திரம், கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் அற்புதமாக அமையும் ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமையப்போகின்றது. தலை சார்ந்த பிரச்சனை இருக்குது, ஏற்கனவே எனக்கு தலைவலி இருக்குது, மயக்கம் வருது அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கன்னிராசி அன்பர்கள் கொஞ்சம் கூடுதலான ஒரு தலைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. தலைவலி மாத்திரை இருக்கா, டாக்டர்கிட்ட பார்க்கணுமா, கண் கண்ணாடி பரிசோதனை பண்ணி போடுறது, அது எல்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் எடுத்துக்கோங்க.